வணக்கம் சகோக்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கான புதிய தமிழ் சொற்கள்: ஆக்சஸ் அணுக்கம், அக்யூரசி துல்லியம், அலோகேஷன் ஒதுக்கீடு, ஆல்பபெட் அகரவரிசை, அப்ளிகேஷன் செயலி, ஆட்டோமேட்டிக் தன் இயக்கம், பேக்ரவுண்ட் பின்னணி, பிரவுசர் உலாவி, கால்குலேட்டிங் கணக்கிடல், கால்குலேஷன் கணக்கீடு, கால்குலேட்டர் கணிப்பான், கெப்பாசிட்டி கொள்திறன், கிளிக் சொடுக்கு, கலெக்ஷன் திரட்டல், கம்பேர் ஒப்பீடு, கம்பேரிசன் ஒப்பிடுதல், கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம் கணினி நிரல், கம்ப்யூட்டர் யூசர் கணினி பயனர், கம்ப்யூட்டர் ரிசோர்சஸ் கணினி வளங்கள். நன்றி.